ரஜினியால் இங்கே எந்த ஒரு இளைஞர்களாவது யாருக்காவது வாய்ப்பு போயிடுச்சு அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு லிஸ்ட் இருக்கா? ரஜினியால் எங்கள் வாழ்க்கை போயிடுச்சு, ரஜினியால் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அழிஞ்சிட்டாரு, ரஜினியால் வந்து ஏதாவது ஒரு நடிகை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, ரஜினியால் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து இதாகிடுச்சு அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது ஒரு இருக்குங்களா? ஒன்றுமே கிடையாது. ஏன் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னா, இது வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர்ஸ் எல்லாருமே வந்து டேட்டு ஒரு டேட்டு சொல்கிறாங்கன்னா அந்த டேட்டில் படம் வந்து அவருக்கு கமிட் ஆகி படத்தை இம்மீடியட்டாக புக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் அவரை நம்பி ஒரு படம் பணத்தை போடுறோம் அப்படின்னா அந்த படம் ரிட்டர்ன் வரும், அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான். ஈவன் பாபா படத்தில் வந்து அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அவ்வளோ பிரச்சனை வந்ததும் படம் ஓடலைன்னும் போது கூட எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணார். மினிமம் கேரண்டி அமௌண்ட் எவ்வளோ சொன்னமோ அந்த அமௌண்ட்டு படம் ஓடலை, கலெக்ஷன் எடுக்கலை அப்படிங்கிறதுனால கூட அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி செட்டில் பண்ணார். இப்போ நீங்கள் பாபா படத்தை பாருங்கள், பாபா படம் நல்லா இருக்கும். அன்னைக்கு நடந்த அந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியினால் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளானார். அந்த பிரச்சனையிலிருந்து தான் அவர் வெளியில் வர்றதுக்காக பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து அந்த படம் இதாயிருச்சு. ஸோ ரஜினியை பொறுத்தவரையிலும் ஒருத்தவங்களை கெடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட வாழணும், அதே மாதிரி இந்த தேவையில்லாமல் இந்த ஊருக்குள்ளே புரணி பேசுறதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசணும் அப்படின்றத நினப்பில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கேயுமே அங்கே பேசவே இல்லை.
மறுபடியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஸ்பீச் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. திமுக சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, கலைஞரோட புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிறாரு. அதில் அவர் நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அந்த ஸ்பீச்சை எல்லாருமே பாராட்டுறாங்க, இவ்வளோ சூப்பராக பேசுறாருன்னு சொல்றாங்க. அதில் பழைய மாணவர்கள்னு சில பேர் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு. அதில் துரைமுருகன் பேரையும் பயன்படுத்துறாரு. துரைமுருகன் பற்றி பேசும்போது கூட அவருடைய பையன் உட்பட முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் துரைமுருகன்ட்ட ரிப்போர்ட்டர்ஸ் அதை பற்றி கேட்குறாங்க வேற ஒரு இடத்துல. கேட்கும்போது அதுக்கு அவர் கொடுக்குற பதில் என்னங்க, இப்படி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கூட தான் சொல்லுவேன், முடி கொட்டி பல்லு கொட்டி போன காலத்தில் கூட சாகிற வயசுல கூட சில பேர் நடித்து இளைஞர்களுக்கு வழிவிடலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எப்படி இதை வந்து பார்க்கலாம்? ரஜினியோட ஸ்பீச்சும் அதுக்கு துரைமுருகனோட ரியாக்ஷனும் எப்படி இருக்கு?
ஒரு மேடையில் கலகலன்னு போகிற ஒரு மேடையில் ரஜினியோட ஸ்பீச் எப்பவுமே எப்படி இருக்குன்னா, நார்மலாக அவர் பேச மாட்டார். நார்மலானா எப்படி சொல்கிறதுன்னா புரியாத வரையெல்லாம் கிடையாது. ரொம்ப இயல்பாக ஒரு கதை சொல்லி அந்த கதையிலேருந்து ஒரு விஷயத்தை பற்றி எடுத்து அவர் கம்பேர் பண்ணி பேசுவார். ஸோ இதுலேயும் வந்து அப்படி தான் ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜோவியலாக ஒரு விஷயத்தை பற்றி அங்கே பேசினார். அதுக்கப்புறம் வந்து அவர் முதலமைச்சர் ஸ்டாலினுமே வந்துட்டு என்னோட வயசுல மூத்தவர் ஒரு அட்வைஸ் பண்ணுறாருன்னா அதை நான் ஏற்றுக்குவேன், செய்வேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ அந்த இடத்துல ஒரு கலகலன்னு ஒரு ஃபங்க்ஷனு, அதில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு, பேசியிருக்காரு. அவர் பேசும்போது ரொம்ப காமெடியாக தான் பேசினார். அதில் ஒரு ஒரு இன்டென்ஷனாலாம் அவர் பேசலை.
ஹர்ட் பண்ணணும்னு பேசல.
ஸோ அவர் இன்டென்ஷனாக எங்கேயுமே அவர் பேசவில்லை, ரொம்ப ஜாலியாக பேசினார். அந்த டீமே ரொம்ப ஜாலியாக விழுந்து விழுந்து சிரித்ததை நம்மளும் பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்து இவர் திரு துரைமுருகன் பேசினது என்னன்னா, அவர் எப்போவுமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் பேசுவாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவரோட ஸ்டைலில் எப்போவுமே பேசுவாருன்னு. பட் இது வந்து கொஞ்சம் முறையற்ற செயலாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இவர் ஒன்று பேசியிருக்காரு அப்படின்னும் போது, ஏங்க அவர் ஜாலியாக பேசிட்டு போயிட்டாருங்க, இதில் என்னங்க கேட்க கேட்க போகிறீங்க கேள்விங்க, ஆ போங்க வேலையை பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதாரண விஷயம். ஆனால் நான் கூட தான் சொல்லுவேன், பல்லு போய் சாக போகிற வயசுலேயும் இன்னமும் வந்து இங்கே வர இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ரஜினியால் இங்கே எந்த ஒரு இளைஞர்களாவது யாருக்காவது வாய்ப்பு போயிடுச்சு அப்படின்னு அது ஏதாவது ஒரு லிஸ்ட் இருக்கா? ரஜினியால் எங்கள் வாழ்க்கை போயிடுச்சு, ரஜினியால் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அழிஞ்சிட்டாரு, ரஜினியால் வந்து ஏதாவது ஒரு நடிகை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, ரஜினியால் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து இதாகிடுச்சு அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது ஒரு இருக்குங்களா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நீண்ட வரலாறே எடுத்து பாருங்களேன். ஏன் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னா, இது வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர்ஸ் எல்லாருமே வந்து டேட்டு ஒரு டேட்டு சொல்கிறாங்கன்னா அந்த டேட்டில் படம் வந்து அவருக்கு கமிட் ஆகி படத்தை இம்மீடியட்டாக புக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் அவரை நம்பி ஒரு படம் பணத்தை போடுறோம் அப்படின்னா அந்த படம் ரிட்டர்ன் வரும், அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான். ஈவன் பாபா படத்தில் வந்து அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அவ்வளோ பிரச்சனை வந்ததும் படம் ஓடலைன்னும் போது கூட எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணார். மினிமம் கேரண்டி அமௌண்ட் எவ்வளோ சொன்னமோ அந்த அமௌண்ட்டு படம் ஓடலை, கலெக்ஷன் எடுக்கலை அப்படிங்கிறதுனால கூட அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி செட்டில் பண்ணார். இப்போ நீங்கள் பாபா படத்தை பாருங்கள், பாபா படம் நல்லாயிருக்கும். அன்னைக்கு நடந்த அந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியினால் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளானார். அந்த பிரச்சனையிலிருந்து தான் அவர் வெளியில் வர்றதுக்காக பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து அந்த படம் இதாயிடுச்சு. ஸோ ரஜினியை பொறுத்தவரையிலும் ஒருத்தவங்களை கெடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட வாழணும், அதே மாதிரி இந்த தேவையில்லாமல் இந்த ஊருக்குள்ளே புரணி பேசுறதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசணும் அப்படின்றத நினப்பில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கேயுமே அங்கே பேசவே இல்லை. இது வந்து நான் ஒரு முறையற்ற செயலாக தான் பார்க்குறேன்.
உதயநிதியும் அதை பற்றி பேசியிருக்காரு. அதாவது அந்த இளைஞர் அணி நிகழ்ச்சியில் பேசும்போது இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துக்கு வரணும் சீனியர்ஸ் எல்லாம் அப்படிங்கிறது ரஜினி சொன்னதை நான் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் அங்கே பேசுனதுலேயே வந்து அதிகமான கைத்தட்டல் வந்ததுன்னா அந்த பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் மேட்டருக்கு தான். அது நான் சொன்னால் வந்து அதை தப்பாக நினச்சிப்பாங்க, பட் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த கட்சியிலேயே உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து இவங்கெல்லாம் பேச முடியாமல் இருக்காங்க, அதை ரஜினிகாந்த் அங்கே பூனைக்கு யார் மணி கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசி விட்டாரா?
இந்த இடத்துல நம்ம இந்த முதல்வன் படத்தை எடுத்துக்கோமே. முதல்வன் படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். அர்ஜுன் வந்து அங்கே கேபினெட்டில் உள்ள வந்த உடனேவும் அனுபவம் வாய்ந்த முதியவர், புதிதாக வந்த இளைஞர், இவங்க ரெண்டு பேர் தான் இனிமேல் ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அமைச்சரவைக்கு பொறுப்பாக எல்லாத்தையும் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு சீன் வரும். ஸோ உதயநிதி ஸ்டாலின் ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா, இப்போது இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இவங்கெல்லாம் சீனியர்ஸ். ஸோ சீனியர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, டெக்னிக்கலி வெரி வெல், அவங்களுக்கு டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராங் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்ட்ராங்கு. ஆனால் அதே சமயத்தை ஒரு சீனியர்கிட்ட போய் நீங்கள் இதை எப்படி கன்வே பண்ணுவீங்க? இப்போது ஒரு அப்பா கிட்ட நான் ஃபஸ்ட் டைம் வந்து லேப்டாப் வாங்க போகிறேன், இதில் வந்து இந்த கோர்ஸ் படிக்க போகிறேன் அப்படின்றது அப்பாவுக்கு அது என்னன்னே தெரியாதவர்கிட்ட போயிட்டு நான் இது இந்த இதெல்லாம் பண்ணால் இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவர் உடனே அக்செப்ட் பண்ணிப்பாரா? அவருக்கு நாலு பேர்கிட்ட விசாரிப்பார், அங்கே விசாரிப்பார், இது சரியா தவறான்னு. அதுக்குன்னு ஒரு டைம் டிலே ஆகிடும். அதுக்குள்ளே இதோட ப்ராசஸே நமக்கு மறந்து போயிடும்ல. அப்போது இவங்களுக்குன்னு துடிப்பான இளைஞர்கள்னு சிலர் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு வேகம் உத்வேகம் இருக்கும். அந்த உத்வேகத்தை இப்போ எப்படி இங்கே கன்வே பண்ணுறது? ஸோ நான் இந்த இடத்துல வந்து என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் நான் எப்படின்னா ஒரு இருதலை கொல்லி எறும்பு மாதிரி பார்க்குறேன். இது ஐயோ அங்கே சொல்லவும் முடியல, இங்கேயும் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு கொண்டு வரவும் முடியல, ரெண்டுக்கும் நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு முடிக்கிறோமே அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது வந்து அவர் ரஜினிகாந்த் அசால்ட்டாக வந்து சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா, ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாகுபாடை ஒன்று சொல்லிட்டு, அதுலேயுமே வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் யாருமே வந்து ஃபெயில் ஆகி அங்கேயே உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, நல்லா படித்து ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்ட், ஆனால் நாங்கள் போக மாட்டோம்னு அடம் பிடிச்சி உட்காந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறாரு இல்லையா. இது என்னன்னா, இது அவர் கேஷுவலாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இவருக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு டூல் மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஈஸியாக நம்ம வந்து இப்போ கன்வே பண்ணிடலாம் அப்படின்னு தான் இப்போ அவர் பேசும்போது இதுக்குமே வந்து மாரலாக வந்து ரஜினி தான் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்காருன்னு சொல்லணும்.
அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. இளைஞர்கள் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதுலயுமே கூட உதயநிதி வந்து இளைஞர்களுக்கு வழிவிடணும்னு பேசுறாருன்னா அவர் இளைஞரணி செயலாளராக ரெண்டு மூணு வருஷமா இருக்காரு. ஆனா இப்போ ஏன் இதை பத்தி பேசுறாங்க?
கரெக்டான கேள்விதான். நீங்கள் ஒரு ஆங்கிளில் வந்து என்னென்னா, இளைஞர்களை எந்த பக்கம் இழுக்கிறாங்க, ஒரு கட்சி இழுக்குதோ அதுதான் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த majority of the vote bank வந்து ஒரு எயிட் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இளைஞரோடது சாலிடாக வந்து ஒரு கட்சிக்கு கிடைச்சிரும். இப்போது இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களோட ஓட்டு பெரும்பாலும் அந்த கட்சிக்கு இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து திரு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு. அப்வியஸாக வந்து ஒரு நடிகர் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறாரு, அதுலேயுமே வந்து அவரோட ஏஜ் வந்து ஃபிஃப்டி தான். ஸோ இப்போ அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் அந்த இளைஞர்களாக தான் இருக்காங்க, மெஜாரிட்டி இளைஞர்கள் தான். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவர் ஆல்ரெடி அட்ராக்ட் பண்ணி ஒன்று வச்சுட்டாரு. அதனால வந்து இப்போ இந்த இளைஞர்கள் எல்லாருமே இந்த சைடு மூவ் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரசிகருக்கு இருக்கு, ஒரு பெரிய நடிகனுக்கு அந்த நடிகனோட ரசிகரோட ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பிரிஞ்சு ஒரு இளைஞர்கள் ஓட்டு இங்கே பிரிய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஆல்ரெடி அங்கே பதினேழாயிரம் பேர்னு சொல்லி வச்சிருக்காரு. இப்போ அந்த பதினேழாயிரம் பேர் இதில் டக்குன்னு வெறும் ஏழாயிரம் பேர் இருந்து பத்தாயிரம் பேர் இந்த பக்கம் போனாலும் அந்த பத்தாயிரத்துக்கு பேருக்கு பின்னாடி இன்னும் எத்தனை பேர் பேர் போயிடுவாங்க இல்லையா. இளைஞர்கள் ஓட்டு வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய டிசைன் மேக்கிங் ஸ்கில் சார் தமிழ்நாட்டில். எந்த பக்கம் வந்து அந்த ஓட்டு பிரியுதோ அந்த பக்கம் வந்து ஆட்சியே அமைக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து எப்போவுமே கலைஞர் கருணாநிதி இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இளைஞர்கள் மேம்பாட்டுத்துறை அப்படின்னு ஒவ்வொருமா வந்து ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போது இங்கே ஒரு விஜய் உள்ளே வரும்போது இது வந்து ஒரு சின்னதாக ஒரு காம்படிஷன் மாதிரி இதை வந்து அவங்க யோசிச்சிருந்துருக்கலாம்.
இன்னைக்கு ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்காரு ரஜினிகாந்த். வந்து ஏர்போர்ட்ல போகும்போது கேட்குறாங்க, துரைமுருகன் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பேசியிருந்தாலும் எனக்கு வருத்தம் இல்லை, அவருடைய நீண்டகால நண்பர், அவருடைய நட்பு தொடரும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இது நேற்று அப்படி பேசுறாரு துரைமுருகன், யாராக இருந்தாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. ரஜினி எப்படி இப்படி சாதாரணமாக கடந்து போறாரு?
ரஜினி எப்போவுமே அப்படிதான். அதாவது அவர் ஒரு பண்புள்ள ஒரு மனிதர். எப்படி பண்புள்ள மனிதர் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே வந்து அவர் இந்த மாதிரி நிறைய பேர் அவர் கான்ட்ரவர்ஷியலாக பேசியிருக்காங்க. அவர் எவ்வளோதான் கான்ட்ரவர்ஷியலாக பேசியிருந்தாலுமே கூட அந்த இடத்துல வந்து அவரை வந்து முகம் சுளிக்காமல் திரும்பவும் போய் பேசியிருக்காங்க. அதுக்கு அவரே ஒரு சம்பவம் சொல்லியிருக்காரு. கலைஞர் நூற்றாண்டு விழாலேயே வந்துட்டு நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னும் போது அவருடைய பர்சனல் செக்ரட்டரி வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னா படம் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அப்படின்னும் போது ஐயோ என்னடா நம்ம வேற இங்கே இப்படி சொல்லிட்டு இப்போ படம் பார்க்கணுன்னா நான் எல்லாம் படம் பார்க்க மாட்டேன் அப்படின்றாரு அப்படின்னால போய் படம் பார்த்துட்டு நம்ம எவ்வளோ கில்ட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மேடையில் வந்து அவ்வளோ பெரிய நடிகர் பேச வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியாக இருந்தாலும் கூட அதை வந்து அன்னைக்கு நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு கட்ஸு வேணும். அதை எல்லாராலையும் சொல்லிட முடியாது. அது ஒரு ஈகோ மாதிரி உள்ள உட்காந்துருக்கும், ஐயோ சொன்னால் நம்மளை யார் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. தன்னோட தவறை ஒருத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதே ஒரு பெரிய பண்பு தான். ஸோ இந்த இடத்துல வந்து எப்படி வந்து அவர் துரைமுருகன் யார் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்றதுக்காக கூட ரஜினி எங்கேயுமே வந்து அதை வந்து ஒரு நெருடலாக எடுத்துக்காம, அதை ஒரு கான்ட்ரவர்ஷியலாக எடுத்துக்காம, ரெண்டாவது அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய அனுபவம் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அனுபவத்துக்கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணியே பேசக்கூடாது. ஸோ அந்த அனுபவத்தோட அவர் பேசும்போது அவர் அழகாக ஒரே வார்த்தையில தான் சொல்லிட்டு போறாரு, நட்பு தொடரும் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து அந்த அவருடைய சிறந்த பண்புக்கு ஒரு மிகப்பெரிய அழகு. இது முன்னாடியெல்லாம் வந்து அதே மாதிரி ப்ரெஸ்ஸை வந்து ரஜினி முன்னாடியெல்லாம் ஹேண்டிலே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் எந்த ப்ரெஸ் வந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் சரி, ஈஸியாக ஹேண்டில் பண்ணி ஈஸியாக பேசுறாரு. முன்னாடியெல்லாம் ஒரு பதட்டம் இருக்கு இல்லைங்களா, இப்போல்லாம் பதட்டம். அதுதான் அந்த ஒரு மேம்பட்ட பண்பு. ஸோ அந்த பண்பு அங்கே இருக்க போய் தான் இங்கே வந்து அவர் பேசுகிறதையும் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமா கடந்து போயிடுறாரு. அது மேபி அங்கே கலைஞர்கிட்ட இருந்து கொஞ்சம் வந்த விஷயமா கூட அது இருக்கலாம்.
ஓகே, வேட்டையன் படத்துக்கான ப்ரமோஷனாக தான் இதெல்லாம் ரஜினி பேசுறாருன்னு சில பேர் சொல்றாங்களே, வேட்டையன் படம் வருது அதனால தான் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு.
ஜெயிலர் படம் வந்து ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னா, ஜெயிலர் படம் பெருசாலாம் எதுவுமே இல்லையா, பீஸ்ட்டு நெல்சன் எப்படி இது பண்ணாரோ அது மாதிரியே வந்து ஜெயிலர் படத்தையுமே வந்து பெருசாலாம் ஒன்றுமே பண்ணவே இல்லையா, ஸோ அந்த படம் ஓடாதான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டாக் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ மேடையில் ரஜினி ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஸோ ஒரு மணி நேரம் அவர் பேசுறதுக்கு ஒரு தனியாக அமௌண்ட் வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து இது பண்ணாங்க, ஜெயிலர் படமே அதுக்கப்புறம் தான் இதாகுது அப்படின்லாம் ஒரு பேச்சு, ஒரு கட்டுக்கதையெல்லாம் போய்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ப்ரமோஷன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து ரஜினி மெனக்கெட்டுலாம் பேச மாட்டார். தனியாக அதுக்குன்னு ஒரு இது இருக்கும். பட் இந்த வேட்டையன் படம் வந்து நெருங்கி வர காலகட்டங்களில் அந்த படம் வந்து ஒரு லைம் லைட்டில் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ரஜினிகாந்த் லைம் லைட்டுக்கு வந்தார். இதுக்காக அவர் இதை அந்த மேடையை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. பட்டு இன்டைரக்டாக இதனால வந்து வேட்டையன் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிக்கிருச்சு. ஸோ இந்த ப்ரொமோஷன் வச்சுட்டு இனி வேட்டையன் வந்து தலைவர் நிரந்தரம் அப்படின்னு தான் வரும். ஸோ ஜெயிலரில் எப்படி வந்து அவர் இதனால தான் பேசினார். ஆக்சுவலாக ஜெயிலர் படம் நல்லாவே ஓடுச்சு. இது என்னன்னா அந்த தேவையில்லாமல் வந்து ஒரு ஒரு பொருளை கிளப்பி ஒரு ஒரு விஷயம். இது வேட்டையன் வந்து இப்படி, அதனால இப்படி, அது இப்படி இப்படின்னு. ஆக்சுவலாக இது ரெண்டுக்குமே சம்மந்தம் கிடையாது. இதுக்காக அவர் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக கிடையாது. அவருக்குன்னு ஒரு ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த டேரக்டர் வந்து ஒரு சாதாரண டேரக்டர், அதுக்கு முன்னாடி ஒரு வலுவான ஹிட்டு கொடுத்த டேரக்டர் தானே. ஸோ அதே மாதிரி அந்த கதையும் வந்து எப்படி ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ள கதையாக தானே இருக்கும். இதில் ஏதாவது அந்த கதையிலேருந்து இது வரைக்கும் ஏதாவது எங்கேயாவது இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிருக்கா, படத்தில் அந்த சீன் நல்லாவே இல்லையா, ரஜினி ச அந்த படத்தில் வந்து ரஜினிக்கு அந்த படம் பிடிக்கவே இல்லையா, இப்போலாம் ரொம்ப ஈஸி. அங்கே என்ன பண்ணுறாங்கன்றதை அடுத்த செகண்ட் வந்து இங்கே இன்ஃபர்மேஷன் வந்துடுது.
ஆனவனா எல்லாருமே சோசியல் மீடியாவில் உட்காந்து அவர் இது பண்ணிட்டாரா அது பண்ணிட்டாரான்னு சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வேட்டையனுடைய ப்ரொமோஷனை நம்ம பார்க்க முடியாது. பட் இன்டைரக்டாக இது வந்து வேட்டையனுக்கு ஒரு ப்ரொமோஷனாக அமைஞ்சிருச்சுன்னு வேணா சொல்லலாம்.
அதே நேரம் இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது விஜயோட கட்சிக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவர் கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காருன்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது எப்படி?
அதாவது எப்பவுமே வந்து இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சந்திரமுகி படத்துக்கு முன்னாடி வந்து அவர் அரசியலை விட்டு சினிமா விட்டு ஒதுங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த டயத்தில் சந்திரமுகியில் உள்ளே வர்றாரு. அரசியலை விட்டு வெளியில் வந்து அதுக்கடுத்து நடிக்கிறாரு. ஸோ அப்போ நடிக்கும்போது அவருக்கு போட்டியாக வந்து சச்சின் படமும் உள்ளே வருது. அப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகுது, ரஜினிக்கு போட்டியாக விஜய். ஏன்னா அப்போது விஜய்க்கு வரிசையாக ஹிட்டு, ரஜினி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஒதுங்கிட்டார், டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிட்டார். பாபா வந்து ஃப்ளாப்பாக அதில் இருந்த சர்ச்சைக்காக. அப்போ திரும்பவும் சந்திரமுகி அப்படின்னு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது இங்கே விஜய்க்கு வந்து எல்லாமே ஹிட் ஆகிட்டே இருக்குது. அப்போ சச்சின் ஒரு படம் பண்ணுறாரு. இப்போ இது வரும்போது ரஜினிக்கு போட்டியாக விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வருது. ஸோ இந்த விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அங்கேருந்தே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு இடத்துல வந்து சந்திரமுகியோடைய அந்த வெற்றி விழாவில் வந்து ரஜினி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, நான் யானை இல்லை குதிரை, திரும்ப அடித்து எந்திரிச்சு ஓடிடுவேன் அப்படின்னு சொன்னார். இன்னொரு மேடையில் விஜய் என்றுமே என்னுடைய ரசிகர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஸோ ஒவ்வொரு மேடையிலையுமே வந்து தன்னுடைய ரசிகர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்த வந்து அவர் இது சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க, விஜய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்க அப்பா எஸ்சிஎஸ்சி வந்து இந்த தர்மதுரை படத்தப்போ போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் பார்த்து பேசி இந்த மாதிரி அவன் படத்தில் நடிக்கணுங்கிறான், படிக்க சொல்லுங்கள், இப்போயே வந்து சினிமாவில் நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்பான் அப்படின்னு சொல்லும்போது ரசிகன்னா தான் நீங்கள் சொன்னால் கேட்பான் அப்படின்னும் போது விஜய் ஃபஸ்ட்டு படிக்கணும், அதுக்கப்புறம் நடிச்சுக்கிறலாம், இப்போதைக்கு படிப்பை முடிச்சுங்க அடுத்து பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதுக்கப்புறம் தான் வந்து அவர் படிப்பை முடிச்சுட்டு திருப்பியும் ஃபுல் ஆக்டிங்குள்ளேயே வந்ததாகவும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அவர் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்கிறாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இது ஒரு பெரிய ஆசின்னு நினச்சிக்கிற வேண்டியதான்.